உடலிலே வாதத்தன்மை, பித்தத்தின் தன்மை முரண்பாடுகளால் ஏற்படக்கூடிய மனநல பாதிப்புகள், காது சார்ந்த பாதிப்புகள், முகத்திலே உள்ள கண்ணு, மூக்கு, வாய் இவெல்லாம் கோணலா போறது, இது போன்ற முக பாதிப்புகளை நீக்கக்கூடிய இஞ்சி தைலம். இந்த தைலம் எவ்வாறு தயாரிக்கலாம் என்பதை பார்ப்போம். இதற்கு தேவையான பொருள்: இஞ்சி சாறு 800 மில்லி, முசுமுசுக்கை சாறு 800 மில்லி, கையாந்தகரை சாறு 800 மில்லி, நல்லெண்ணெய் 800 மில்லி, பசும்பால் 800 மில்லி, சந்தனத்தூள் 87 கிராம், மிளகு 87 கிராம், குங்குமப்பூ 8 கிராம், வெட்டிவேர் 17 கிராம், சாம்பிராணி 35 கிராம். இஞ்சிச்சாறு, முசுமுசுகை சாறு, கையாந்தகரை என்கிற கரிசலாங்கண்ணி சாறு, நல்லெண்ணெய், பசும்பால் இவை அனைத்தையுமே தைல பாத்திரத்தில் இட்டு சந்தனம், மிளகு இவற்றை பசும்பால் விட்டு அரைத்து அந்த எண்ணெயில் சேர்த்து பதமாக காய்ச்சி தக்க சமயத்தில் குங்குமப்பூ, வெட்டிவேர், சாம்பிராணி தூள் இவை அனைத்தையும் பொடித்து அதில் தூவி தக்க பதத்தில் இறக்கி வடிகட்டி பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தைலத்தை வாரம் ஒரு முறை அதிகாலையில் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நன்றாக தேய்த்து 20 நிமிடம் சென்று சுடுநீரில் குளித்து அன்னைக்கு பகலில் உறக்கத்தை தவிர்த்து இருக்க வேண்டும். இவ்வாறு செய்து வந்தோம்னா தலை சார்ந்த, மனம் சார்ந்த, முகம் சார்ந்த, காது சார்ந்த தொந்தரவுகள் யாவும் அகலும்.